இன்றைக்கி அவசரத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய தக்காளி சாதம் தாங்க. நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாங்க, ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இதை நம்ம எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாங்க. தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்து வச்சுருக்கேங்க. பூண்டு பார்த்திங்கன்னா 7 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்காங்க. ஜாரில் சேர்த்திக்கலாங்க. தக்காளி 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. இஞ்சி எடுத்து சேர்த்திக்கலாங்க. பூண்டும் இதிலே சேர்த்திக்கலாங்க. புதினாவும் சேர்த்திக்கலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்திக்கிறாங்க. சேர்த்து இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாங்க. அடுப்பில் குக்கர் வச்சிடலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டாங்க. கருவேப்பிலை தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காய தக்காளியெல்லாம் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டு கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வரட்டும். பிரியாணி மசாலா 2 ஸ்பூனுங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. இதோட பிரியாணியெல்லாம் ஒன்றே ஒன்று சேர்த்திக்கிறாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கொதி வரட்டுங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு சிம்லேயே வச்சு நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா சுண்டி வணங்கி வரட்டுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இதுக்கு கூட கொஞ்சமாக பீன்ஸ் போட்டுக்கிறாங்க. என்கிட்ட பீன்ஸ் தான் இருந்தது. பீன்ஸை போட்டு கிளறி விட்டுக்கிறாங்க. பீன்ஸ் ஒரு 5-6 பீன்ஸ் இருக்குங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு காரமெல்லாம் பிடிக்கட்டுங்க. நல்லா மசாலா எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சுங்க. அடுத்து நான் அரிசி 2 டம்ளர் வச்சுருக்கேங்க. அது போட்டு நல்லா அரிசி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அந்த மசாலா இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறாங்க. சாப்பாட்டு அரிசி தாங்க. சாப்பாட்டு அரிசினா சரிக்கு சமமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றி குக்கர் மூடி வச்சிடலாங்க. இப்போ காரம் உப்பு செக் பண்ணிக்கலாங்க. பத்தலைன்னா கூட போட்டுக்கலாங்க. மல்லித்தழை தூவிக்கலாங்க. மல்லித்தழை தூவி குக்கர் மூடி வச்சிடலாங்க. 3 விசில் விட்டுக்கலாங்க. பாருங்கள், சாதம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பூ மாதிரி அருமையான சாதம் வெந்து வந்துருச்சு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. லஞ்சுக்கும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம மீதியே இருக்காதுங்க. டக்குன்னு சாப்பிட்ருவாங்க. அவசரத்தில் செய்யக்கூடியது இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மைதாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அவ்வளோ ருசியாக இருந்தது. இது கூட சைடிஷாக தயிர் வச்சு சாப்பிட்டாலே போதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.